வணக்கம். முனைவர் கி ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் எட்டு தொகை நூல்களுள் ஒன்றான புறநானூறு என்ற புறநூலிலிருந்து நாற்பத்தி ஏழாவது பாடலை விளக்கத்தோட இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். நாம் பார்க்கக்கூடிய இந்த பாடலை பாடியவர் கோவூர் கிழார் என்ற புலவர். இந்த பாடலில் பாடப்பட்ட அரசன் யார் அப்படின்னு பார்த்தா காரியாற்று துஞ்சிய நெடுங்கிள்ளி. அதாவது நெடுங்கிள்ளி அப்படிங்கிற ஒரு சோழ அரசனை பற்றி அவனிடத்துல பேசக்கூடிய வகையில் புலவர் இந்த பாடலை பாடியிருக்கிறார். பாட்டு எழுந்த சூழல் என்ன அப்படின்னு பார்த்தா, சோழன் நெடுங்கிள்ளிக்கும் அவனு அவனுடைய குலத்தை சார்ந்த சோழன் நலங்கிள்ளிக்கும் இடையில ஒரு பகைமை இருந்துச்சு. அந்த நேரத்தில் சோழன் நலங்கிள்ளியுடைய நாட்டிலிருந்து இளந்தத்தன் அப்படிங்கிற ஒரு புலவன் இங்கே நெடுங்கிள்ளியினுடைய நாட்டுக்கு வர்றான். அப்போ அப்படி வந்தவனை சிலர் என்னென்னு சொல்லிடுறாங்கன்னா, இந்த மாதிரி இங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு போய் நலங்கிள்ளி கிட்ட சொல்ல போகிறான் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்துட்டாங்க. அப்போ இதை உணர்ந்த அந்த அரசன் என்ன பண்ணுறான், நெடுங்கிள்ளி இளந்தத்தன் அப்படிங்கிற புலவனை கொல்வதற்கு தீர்மானிச்சிட்டான், முடிவு பண்ணிட்டான். அப்போ அந்த நேரத்தில் அங்கே வந்த கோவூர் கிழார் வந்து ஒரு பாடலை பாடி அந்த புலவரை வந்து காப்பாற்றினாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படியாக எழுந்த பாடல் தான் இந்த பாடல். அதாவது நெடுங்கிள்ளியினுடைய நாட்டுக்கு நலங்கிள்ளி நாட்டிலிருந்து ஒரு புலவன் வர்றான். ஏற்கனவே நெடுங்கிள்ளிக்கும் நலங்கிள்ளிக்கு இடையில பகைமை. அப்போது நலங்கிள்ளி நாட்டிலிருந்து வந்த அந்த இளந்தத்தன் அப்படிங்கிற புலவன் இங்கே நடக்கக்கூடிய செய்திகளை எல்லாம் உழவு பார்த்துட்டு போய் இந்த ஒற்று வேலை பார்க்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா, இங்கே கண்டதை அங்கே சொல்கிறதுக்காக வந்திருக்கான்னு சொல்லி அந்த கொல்ல முற்பட்ட நேரத்தில், கொல்ல முடிவு பண்ண நேரத்தில், அந்த நேரத்தில் கோவூர் கிழார் பாடியதாக ஒரு பாடல் உண்டு. அந்த பாடல் தான் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய பாடல். இது எப்படி தொடங்குது அப்படின்னு பார்த்தா, வள்ளியோர் படர்ந்து புள்ளின் போகி நெடிய எண்ணாது சுரம் பல கடந்து வடியா நாவின் வல்லாங்கு பாடி பெற்றது மகிழ்ந்து சுற்றம் அருத்தி ஓம்பாது உண்டு கூம்பாது வீசி வரிசைக்கு வருந்தும் இப்பரிசல் வாழ்க்கை பிறர்க்கு தீதறிந்த அன்றே இன்றே திறப்பட நன்னார் நாண அண்ணாந்து ஏகி ஆங்கு இனிது ஒழுகின் அல்லது ஓங்கு புகழ் மண்ணாள் செல்வம் எய்திய நும்மோர் அன்ன செம்மலுமுடைத்தே அப்படிங்கிற பாடல் மொத்தம் பதினோரு வரிகள் அமைஞ்சிருக்கு. இப்போ அந்த புலவர் இளந்தத்தன் அப்படிங்கிற புலவரை காப்பாத்துறதுக்கு கோவூர் கிழார் எப்படியெல்லாம் பாடுறாரு இருந்தா பாட்டு. இப்போ அந்த கோவூர் கிழார் நெடுங்கிள்ளியை பார்த்து பாடுறாரு, அரசனே, பழமரம் நாடி செல்வன பறவையினம் இல்லையா, பறவைகள்லாம் எங்கே போகும், எங்கே பழுத்த பழங்கள் இருக்கிறதோ அதற்காக பழுத்த மரங்களை தேடி போகும். அப்படி போகும்போது பார்த்தீங்கன்னா நிறைய வழிகள் இருக்கும், நிறைய பாலைவனம் அது இதுன்னு பல தூரங்களை கடந்து தனக்கு யார் பொருள் வழங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. அதுதான் பரிசலுடைய வாழ்க்கை. எப்படி பறவைகள் ரொம்ப தூரம் காடு மேடு மலை கடல் இதையெல்லாம் கடந்து எங்கே பழுத்த மரம் இருக்குமோ அதை தேடி போகுமோ, அதே மாதிரி தான் புலவர்களும் தங்களுக்கு யார் பொருள் வழங்குவாங்க, தங்களிடத்துல யார் கருணை காட்டுவாங்க அப்படின்னு நம்பி பல தூரம் நடந்து செல்லக்கூடிய இயல்புடையவர்கள் பரிசலர்கள், பரிசு வாங்கக்கூடிய புலவர்கள்.
அது மட்டும் இல்லாமல் அங்கே போன அந்த புலவர்கள் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? தங்கள் வல்லமைக்கேற்ப, தங்களுடைய தகுதிக்கேற்ப, தங்களுடைய வலிமைக்கேற்ப அந்த அரசனை புகழ்ந்து பாடி மகிழ்வாங்க. அதுக்கப்புறம் பரிசு வாங்குவாங்க, அந்த பொருள் வாங்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பொருளை வாங்கிட்டு போய் தான் மட்டும் வச்சுக்க மாட்டாங்க, தன்னுடைய சுற்றத்தார், தன்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் காப்பாற்றுவாங்க. அதே மாதிரி பொருளை வச்சுக்கிறது அவங்க இயல்பு கிடையாது. இந்த அரசனை பாடி நாம தான் பொருள் வாங்கிட்டோமே, இதை நாம் போய் வச்சு வாழலாமேன்னு நினைக்க மாட்டாங்க. அப்படி தாங்கள் வாங்கிட்டு போன அந்த பொருளை வைத்து தன்னை மட்டும் இல்லாமல் தன்னுடைய சுற்றி இருக்கக்கூடியவங்களையும் காப்பாங்க. அதாவது தாமும் உண்டு பிறருக்கும் மனமகிழ்வோடு வழங்கக்கூடியவர்கள் தான் இந்த புலவர்கள். அப்படிப்பட்ட இயல்புடையவங்க. அது மட்டும் இல்லாமல் தன்னை யார் தனக்கு யார் பரிசு கொடுப்பாங்க, தங்களுக்கு யார் பரிசு கொடுப்பாங்க அப்படிங்கிறதுக்காக தினமும் வருந்தி அலைகிறது தான் இந்த புலவர்களுடைய வாழ்க்கை. இந்த பரிசு வாங்கக்கூடிய புலவர்களுடைய வாழ்க்கை அப்படிப்பட்டது தான். அப்படிப்பட்டவங்க பிறருக்கு கொடுமை செய்ய அறிந்தவரோ, அப்படியான இயல்பு கொண்டவர்கள் தான் புலவர்கள். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல யாருக்கும் தீங்கு நினைக்கிறதுக்கு அந்த புலவர்களுக்கு தெரியாது. அப்படிப்பட்ட வாழ்க்கையை அவர்கள் வந்து அடைந்ததே கிடையாது. அது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் கல்வி மூலமாக தான் அவங்களுக்கு போட்டி வரும். அப்போது கல்வி மூலமாக அவருக்கும் இன்னொருத்தருக்கும் ஒரு போட்டி ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதில் ஜெயிச்சு தான் மற்றவங்களை தோற்கடிச்சு அவங்கள வெட்கப்பட வச்சு செம்மாந்து நடப்பாங்க. அப்படிப்பட்டவங்க தான் அப்படிப்பட்டவங்க தான் இந்த புலவர்கள். அப்படிப்பட்ட புலவர் வந்து உன்னை பார்க்க வந்திருக்கிறாரு. அதாவது இதனால ஓங்கு போருடன் நிலமாளக்கூடிய உன்னை போன்ற சிறப்புடையவங்களை பார்க்க வந்திருக்காங்க அப்படின்னா நிச்சயமாக அது வந்து வேறு எதற்காகவும் அல்ல, பரிசில் வாங்குவதற்காகத்தான் இருக்கும் ஒழிய அதற்கு பின்னணியில் வேறு எந்த காரணமும் இருக்காது. அப்போ இதை நீ வந்து உணர்ந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு அந்த அரசனுக்கு, அந்த நெடுங்கிள்ளி அப்படிங்கிற அரசனுக்கு அறிவுறுத்தக்கூடிய வகையில் புலவர் கோவூர் கிழார் வந்து இந்த பாடலை வந்து பாடியிருக்கிறார். அதுதான் அந்த பாடல். பாட்டினுடைய பொருளை நம்ம மறுபடியும் பார்க்கலாம். கொடுப்போரை தேடித்தான் பறவைகள் வரும். கொடுப்போரை தேடி பறவைகள் என்ன பண்ணும்? நீண்ட வழின்னு பார்க்காம பாலை நில வழியை கடந்து அப்படியே என்ன பண்ணும்? ரொம்ப தூரம் வரும். அந்த மாதிரி தான் புலவர்களும் தனக்கு யாராவது பொன் பொருள் கொடுப்பாங்களா அப்படின்னு தேடி ரொம்ப தூரம் கஷ்டப்பட்டு நடந்து வருவாங்க. அப்படி நடந்து வந்து உன்னை மாதிரி அரசர்களை பாடி அவங்ககிட்டருந்து பொருள் வாங்குவாங்க. அந்த பொருளை வாங்கிட்டு போய் தான் மட்டும் வச்சுக்கணும், நமக்கு நாளைக்கு வேணுமே அப்படின்னு நினைக்காம தன்னுடைய சுற்றத்தாருக்கும் கொடுப்பாங்க. நாளைக்கு வேணும்னு பாதுகாக்க மாட்டாங்க. தானும் சாப்பிட்டுட்டு சுருக்கம் இல்லாமல் பிறருக்கும் கொடுத்து அப்படி வாழக்கூடிய வாழ்க்கை தான் அந்த பரிசலக்கூடிய வாழ்க்கை. அது வந்து மற்றவர்களுக்கு தீமை செய்வதை அறிந்ததே இல்லை. அப்படிப்பட்ட புலவர்கள் ஒருபோதும் என்ன பண்ண மாட்டாங்க. அந்த இழந்தத்தனத்தை சொல்றார். அவர் வந்து இங்கே இங்கே வந்து வேவு பார்த்துட்டு போகிறதுக்கோ ஒற்று பார்த்துட்டு போய் அந்த அங்கே போய் சொல்ல மாட்டார். அந்த மாதிரி அர்த்தத்தில் சொல்கிறார். அப்போது மற்றவர்களுக்கு தீமை செய்வதை அறிந்ததோ இல்லை. அவங்க வந்து தன்னுடைய அறிவு அறிவால் தான் எப்பவுமே நடந்துக்குவாங்க. தன்னுடைய அறிவுக்கு மாறுபட்டு யாராவது நடந்தாங்கன்னா அந்த இடத்துல தான் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பாடுவாங்க, அவங்கள நாணமடைய செய்வார்களே ஒழிய மற்றபடி அவங்க இப்படி இந்த மாதிரியான இடத்துக்கெல்லாம் வர்றது எதற்காக அப்படின்னா, உன்னை போன்ற பெருமிதமுடைய அந்த அரசனை பார்த்து புகழ்ந்து பாடி பரிசு பெறுவதற்காகத்தான் இது மாதிரியான இடங்களுக்கு வர்றாங்க. மற்றபடி அவர்களுடைய வருகையில் எந்த விதமான ஒரு சந்தேகமும் நீ கொள்ள வேண்டாம் இல்லையா? எந்த சந்தேகமும் நீ படாத. அப்போ அந்த இளந்தத்தன் அப்படிங்கிறவன் நல்லவன் தான். அப்போது ஒரு அந்த புலவரை ஒரு புலவர் காப்பாற்றுறார். அந்த கோவூர் கிழார் என்ன பண்ணுறாரு, இந்த மாதிரி பாடலை பாடி அந்த இளந்தத்தன் அப்படிங்கிற அந்த புலவனை காப்பாற்றுறார். அவன் வந்து அங்கே நலங்கிள்ளி நாட்டிலேருந்து வந்திருந்தாலும் அவன் வந்து இங்கே ஒற்று பார்க்க வரவில்லை இல்லையா? வேவு பார்த்துட்டு போய் சொல்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, இங்கே நடக்கிறத அங்கே போய் பார்த்து சொல்லக்கூடிய அந்த இயல்பு உடையவன் அவன் கிடையாது. அப்படி அவன புத்தி புலவர்களுக்கு கிடையவே கிடையாது. அதைத்தான் இந்த பாடலில் அந்த கோவூர் கிழார் சொல்கிறார். இப்படி சோழ நெடுங்கிள்ளி கிட்ட சொல்கிறார். இந்த பாடல் வந்து பார்த்திங்கன்னா வஞ்சித்திணை சார்ந்த பாடல். பொதுவாக வஞ்சித்திணை அப்படிங்கிறது பகைவருடைய இடத்தை கொள்ள கருதி வஞ்சிப்பூ சூடி சொல்லுதல், அந்த வகையில் அமைந்த பாடல். இதனுடைய துறை பார்த்திங்கன்னா துணை வஞ்சி, அதாவது பிறரை ஜெயிக்கிறதுக்கோ அல்லது கொல்றதுக்கோ துணிந்து நிற்கக்கூடிய வீரனை சில கூறி அமைதிப்படுத்துதல். அந்த மாதிரி இங்கே இந்த நெடுங்கிள்ளி வந்து இளந்தத்தனை கொல்ல முற்படும் போது அவனை அமைதி அமைதிப்படுத்தி அவனுக்கு அவனிடத்துல சமாதானம் பேசி அந்த புலவரனுடைய உயிரை காப்பாற்றக்கூடிய வகையில் கோவூர் கிழாரனுடைய கோவூர் கிழாரனுடைய பாடல் வந்து அமைந்திருக்கிறது. அதுதான் இங்கே சொல்லியிருக்காங்க. பாடலை பார்க்கலாம். வள்ளியோர் படர்ந்து புள்ளின் போகி நெடிய எண்ணாது சுரம்பலம் கடந்து வடியா நாவின் வல்லாங்கு பாடி பெற்றது மகிழ்ந்து சுற்றம் அருத்தி ஓம்பாது உண்டு கூம்பாது வீசி வரிசைக்கு வருந்தும் இப்பரிசில் வாழ்க்கை பிறர்க்கு தீது அறிந்தன்றோ இன்றே திறப்பட நன்னார் நாண அண்ணாந்து ஏகி ஆங்கினது ஒழுகின் அல்லது ஓங்கு புகழ் மண்ணால் செல்வம் எய்திய நும்மோரன்ன செம்மலும் உடைத்தே. அதாவது இந்த புலவர்கள் வந்து அறிவு மேம்பட தனக்கு மாறானவர்கள் வெட்கப்பட தலை நிமிர்ந்து நடப்பாங்க. அப்படிப்பட்ட உயர்ந்த புகழுடையவங்க. அப்படிப்பட்ட அவன் வந்து உன்னை அழிக்கிறதுக்காகவோ, அதாவது உன் இடத்துல நடக்கக்கூடிய செய்திகளை பார்த்துட்டு போகிறதுக்காக அங்கே வரல. உன்னை போல பெருமிதமுடையவனை பார்க்கறத பரிசில் வாங்குவதற்காகத்தான், வேற எந்த உள்நோக்கமும் கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த இளந்தத்தன் அப்படிங்கிற புலவரனுடைய உயிரை கோவூர் கிழார் வந்து காப்பாற்றியதற்காக இந்த பாடல் பாடப்பட்டிருக்கிறது. மிக்க நன்றி.